வேலும் மயிலும் துணை. வணக்கம் மக்களே, இது அமெரிக்காவிலேருந்து முருகன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன். இன்றைக்கி நம்ம எல்லாரையும் வாட்டிக்கிட்டு இருக்க ஒரு மிக கொடிய நோய் அப்படின்னு சொல்கிற ஒரு நோயை பற்றியும், அதுக்கு குணமடைஞ்சு நல்லா நலமாக வாழ்கிறதுக்கு Arunagirinathar Thiruppugazhல என்ன சொல்லியிருக்காருன்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
அருணகிரி வந்து முருகனை பற்றி பல பாடல்கள் எழுதிட்டு போயிருக்காரு திருப்புகழில், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒரு முப்பது நாற்பது பாடல்கள் வந்து ஒ ஒரு சில பாடல்கள் வந்து இந்த நோய்க்கு இந்த பாடல், ஒரு ஒன்று இல்லை ரெண்டு சொல்லியிருப்பார். ஒரு சில பாடல்களில் வந்து ஒரு குரூப் ஆஃப் டிசீஸ், அதாவது மொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு ரிலேட்டட் டிசீஸை சொல்லி இதெல்லாம் வந்து ச முருகன்கிட்ட வேண்டியிருப்பார். இது ஒரு சில பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் வந்து அருணகிரிக்கு இவ்வளோ நோய்கள் இருந்ததா, அதனால் அவர் பாடினாரான்னு கேட்டார். அப்படி கிடையாது. அருணகிரிநாதர் வந்து முருகனை வந்து ஒரு மருத்துவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டார். அதான் டாக்டர். முருகனுடைய முருகனால் தீர்க்க முடியாத நோயே கிடையாது. அதாவது பிறவி பிணி, நம்ம அந்த எதுக்காக பிறந்திருக்கோம், இனிமேல் பிறக்காமல் இருக்கிறதுக்கு என்னன்னு இருக்கிறதுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு மெடிசன் மருந்து கொடுக்குற வரையும் முருக கடவுள் தான். இருக்கிற கடவுள்கள் எல்லாருக்கும் முருகன் தான் பெருசு. அந்த ஆன்மாக்கே வந்து மருந்து கொடுக்குற ஒரு முருக கடவுள் ஏன் வந்து இந்த வாழ்கிற கொஞ்ச காலத்தில் வந்து என் உடம்புல வர்ற ஒரு சின்ன நோய்க்கு மருந்து கொடுக்க மாட்டானா அப்படின்னு முருகா அப்படின்னு கேட்டது தான் அது. அதாவது திருப்புகழ் பாடுறவங்களுக்கு வந்து இவ்வளோ நோய்களெல்லாம் வந்து இருந்தால் தான் பாடணும்னு இல்லை, நோயே இல்லாதவங்க கூட இந்த பாடல்களெல்லாம் பாடலாம். இப்போ இந்த பாடல்கள் மூலமாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்படிலாம் நான் வந்து இந்த நோய்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இருக்கணும்னு நான் அவசியமே கிடையாதுப்பா. எனக்கு வந்து நீ முருகான்னு உன்னை கும்பிட்றதுக்கு நான் நிம்மதியாக இருந்தால் தானே கும்பிட முடியும். அதனால் நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல உடலை கொடு அப்படின்னு கேட்குறாரு. இந்த அருணகிரிநாதருடைய பாடல் பல நோய்களை பற்றி பேசினா கூட இது வந்து நீரிழிவு அப்படின்னு ஆரம்பித்து அதுதான் பெரிய டிசீஸ் அந்த காலத்துலேருந்து. அதைத்தான் இவர் வந்து வெகு சலம் அப்படின்னு சொல்கிறார். வெகு சலம்னா சலம்னா நீர், அடிக்கடி ஒன்றுக்கு இருக்கிற போவோம்ல, அதனால் இந்த நீரிழிவு நோய்க்கு இது மிகச்சிறந்த பாடல். இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நோய் இல்லாமல் இருக்கணுமப்பா, நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நோய் இல்லாமல் இருக்கணும், அப்போ உன் நினப்பாக இருக்கணும்னா எனக்கு நோயை தீர்த்துரு அப்படின்னு பாட வேண்டிய பாடல். இதை நோய் வந்தவங்க தான் பாடணும்னு இல்லை, நோய் இல்லாதவங்களும் இதை பாடலாம். நோயாவது வராமலா இருக்கு வராமலாவது இருக்குமே. ஓகே, பாடலை பார்க்கலாம் வாங்க. நீரிழிவு குட்ட மீளை வாதமுடு பித்த மூல நீள் குளிர் வெதுப்பு வேறு முளநோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான்முகன் எடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசை தோல் சீ பாரிய நவத்து வார நாறு மு மலத்தில் ஆறு பாய்பிணி இயற்று பாவை நரி நாய் பேய் பாரொடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாலுடல் எடுத்து வீணில் உழல் வேணோ நாரணி அறத்தில் நாரி ஆறு சமயத்தில் பூத நாயகர் இடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீலவன் உருத்தி வேதநாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முளைச்சி ஞான பூரணி கலைச்சி நாக வாணுதல் அளித்த வீர மயிலோன மயிலோனே பாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகுல குரட்டி மேவ பெருமாளே. இதுதான் பாடல். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, நீரிழிவு இதுதான் வந்து முக்கியமானது. இது நீரிழிவு, அப்புறம் குஷ்டரோகம், அந்த குஷ்ட நோயின்னு சொல்கிறோம்ல, குஷ்டரோகம். கோழைனா நம்ம சளி சம்பந்தமான வர நோய்கள், அப்புறம் வாயு தொல்லைகள், இதோடு சேர்ந்து பித்தம், அப்புறம் ரொம்ப நாளாக இருக்கிற சுர நோய்கள், மற்ற விதமான நோய்கள். இந்த விதமான நோய் நோய்கள் எல்லாமே உடம்புல இருந்து இந்த இந்த உடம்பு இருக்கே, அந்த உடம்பு வந்து பிரம்மனால் படைக்கப்பட்டது. இந்த உடம்புல ரத்தம், மூளை, தோல், சதை, சீல் சீல் பிடிச்சி இவ்வளவும் இந்த உடம்புல என் உடம்புல ஒன்றோட ஒன்றா கலந்து இருக்குது. இந்த பட்டு ப மாதிரி உடம்புல இது உள்ளதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இதில் இந்த உடம்பு எது ஆகப்போகுது? நான் இறந்ததுக்கப்புறம் இந்த உடம்பு வந்து புழுக்களுக்கும் பேய்களுக்கும் உணவாக போகுது. இந்த மாதிரி இருக்கிற இந்த உடம்புல ஒம்பது விதமான துவாரங்கள் இருக்குது. நவ துவாரம்னு சொல்கிறோம்ல, இப்போ மூக்கில் ரெண்டு ஓட்டை, காதில் தோல், நம்ம ஸ்கின்னு, அப்புறம் வந்து சிறுநீர் கரிக்கிறது, ஆசனவாய், இந்த மாதிரி உடம்புல வந்து ஒம்பது விதமான ஓப்பன் இருக்குது, அதாவது துவாரங்கள் இருக்குது, நவ துவாரங்கள்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஏற்கனவே இந்த உடம்புல வந்து இவ்வளோ நோய்கள் இருக்குது, உடம்புக்குள்ளே ரத்தம், மூளை, மாமிசம் இவ்வளவு இருக்குது. இந்த உடம்பு வந்து நாத்தம் அடிக்கிற உடம்பு. நான் செத்து போனதுக்கப்புறம் நரியும் நாயும் பேயும் பருந்தும் கழுகும் கோட்டானும் இதெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட போகுது, புழு வைக்க போகுது. இந்த மாதிரி ஒரு உடம்பை எனக்கு கொடுத்துருக்கியே, அந்த உடம்பை நான் வைக்கிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்காவது இந்த உடம்பை வந்து நான் பத்திரமா பாதுகாத்துக்க வேணாமா? அதுக்கு நீ வந்து எனக்கு ஒரு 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 உன்னுடைய அருளை கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு. புரியுதா? இப்போ சொல்லிவிட்டு இதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்து பின்னாடி இருக்கிற ஒரு நாலு லைன் பார்த்தீங்கன்னா, இப்போ அது அவங்க அம்மாவை பற்றி பாராட்டுறாரு. அதாவது துர்க்கை முப்பத்தி ரெண்டு அறங்கள், முப்பத்தி ரெண்டு அறங்கள், அதாவது நல்ல விதமான செயல்கள் எத்தனை செய்யணுங்கிறது வந்து நம்ம சாஸ்திரங்களில் வந்து முப்பத்தி ரெண்டு விதமான அறங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது பசுமாட்டுக்கு ஒரு தீனி கொடுக்கறது, நம்ம வந்து ஏழைகளுக்கு உதவி உதவி செய்கிறது, ஏதாவது அனாதையாக யாராவது இறந்து கிடந்தாங்கன்னா அதை எடுத்து போய் அடக்கம் பண்ணுறது, இந்த மாதிரி. அதை விடுங்க, ஒரு முப்பத்தி ரெண்டு விதமான நல் அறங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி நல்ல அறங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சேரவளுக்கு எல்லாத்துக்கும் அருள் புரிகிற தேவி, அந்த தேவி இருக்காளே உங்கள் அம்மா, அவள் வந்து ஆறு சமயங்களையும், பார்வதி வந்து ஷண்மதங்கள்னு சொல்கிறோம்ல, இந்த விதமான ஆறு சமயங்களையும் அவள் தான் காப்பாற்றுறா. பூதகணங்கள் எல்லாத்துக்கும் தலைவராக இருக்காரே உங்கள் அப்பா சிவபெருமான், அவருடைய இடது பக்கத்தில் விருப்பப்போட விருப்பத்தோடு உட்காந்துருக்கா. அவளை நாங்கள் வந்து மகமாயின்னு சொல்கிறோம். அவள் எப்பயும் வந்து சிவனோட சேர்ந்து நடனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஒரு ப்ளூ நீல நிறம், அழகிய ஒரு நீல நிறம் தோட இருக்கிற உங்கள் அம்மா, அவளை உமையம்மை, காளி, திரிசூலி, மூணு தலை இருக்கிற ஒரு சூலத்தை கொண்டவளே மகமாயி அப்படின்னு நம்ம நாங்கள் கூப்பிட்டுட்ருக்கோம். கச்சு அணிந்த மார்பங்களை உடையவள் அப்படின்னு நம்ம ஜாக்கெட்டுன்னு சொல்கிறோம்ல ரவிக்கேன்னு, அந்த காலத்தில் வந்து தைக்காமல் அப்படியே வந்து கச்சுன்னு துணி அப்படியே வந்து மா மார்பில் வந்து குறுக்க போட்டு முளையை கட்டுவாங்கள்ல, அப்போ அதை வந்து கச்சணிந்த மார்பங்களை உடையவளே. அந்த மாதிரி ஞானம், ஞானத்துக்கு வந்து அவன் தான் பெரிய ஆள். அந்த மாதிரி ஒரு அப்பா, அந்த மாதிரி ஒரு அம்மா, அவங்களுக்கு பிறந்த முருகனே, அவங்க அந்த மாதிரி ஒரு வீரமானவனே, மயில்வாகனனே அப்படின்னு அவரை ரொம்ப பெருசாக பாராட்டிட்டு, இவ்வளோ நீ பண்ணுறியப்பா, இந்த நல்ல ஒரு ப பழமுதிர் சோலையில் இருக்கிற மாதிரி நறுமணம் வீசுகிற ஒரு சோலைகளுக்கு நடுவில் இருக்கிற குரட்டி அப்படிங்கிறது வந்து புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க அந்த கோயில் குரட்டின்னு. அந்த குரட்டி கோயில்களில் வந்து ஒரு முருகன் எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம அருணகிரிநாதர் போய் பாடுவார்னு நம்ம நிறைய பாடல்களை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அவர் இந்த குரட்டி தளத்தில் பாடின பாடல் தான் அந்த பாட்டு. சொல்லிவிட்டு, இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல இப்படி ஒரு கோயிலில் உட்காந்துருக்கியப்பா, இப்படி நான் வந்து ஒரு உடம்பை எடுத்து இந்த மாதிரி சீரழிஞ்சு இப்படி டிசீஸை வா உடம்புல வாங்கி இப்படி நான் வருத்தப்பட்டு இப்படி ஒரு உடம்பை வந்து இப்படி போட்டு தள்ளிட்டு நான் உட்காந்துருக்கணுமா, எனக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணி, இங்கே பாரு இந்த நோயெல்லாம் எனக்கு வேணாம், இது எல்லாத்தையும் எடுத்துரு, நோயை விட்டுவிட்டு நான் இனிமேல் பிறந்தா இறக்காமல் திருப்பி இது பிறக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன வேணுமோ அதை கொடு, ஞானத்தை கொடுத்து என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி பாடுற பாடல் தாங்க அந்த பாடல். இந்த நம்பிக்கையோடு பாடலாம், நோய் இல்லாமல் இருக்கலாம். வாழ்க வளமுடன். முருகன் அருள் முன்னிருக்கட்டும். நன்றி.
இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.
நீரிலவு குட்டமீளை வாதமொடு பித்த மூல நீள் குளிர் வெதுப்பு வேறு முள நோய்கள் நேருரு புழுக்கள் கூடு நான் மகனெடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசை தோல் சீ பாரிய நபத்து வார நாறுமு மலத்திலாறு பாய்பிணி இயற்று பாவை நரி நாய் பேய் பாரொடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பால் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ நாரணியரத்து நாரி ஆறு சமயத்தில் பூத நாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீலவருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முளைச்சி ஞான பூரணி கலைச்சி நாக வாணுதல் அளித்த வீர மயிலோனே மாடமத்தில் முத்து மேடை கோபுர மணத்த சோலை வாகுல குரட்டி மேவு பெருமாளே வாகுல குரட்டி மேவி பெருமாளே வாகுல குரட்டி மேவி பெருமாளே. முருகனுக்கு அரோகரா.